மக்களே, துஷார் அவர்களுக்கும் பிரவீன் அவர்களுக்கும் சரியான சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையை பார்க்கும்போது துஷாரு உனக்கடா இவ்வளோ கோவம் வருது, என்னடா அடிக்கிறதுக்கு போகிற மாதிரி போயிட்டு இருக்க, டேய் என்னடா உன் பாடி லாங்குவேஜ் இப்படி இருக்கு, நீ என்னடா இவ்வளோ மோசமானாளா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துஷார் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாப்புல. அதெல்லாம் என்ன, அப்படி என்ன பிரவீன்ராஜ் வந்து பண்ணிட்டாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக துஷார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கிளீனிங் டீம். அவர் வந்து உட்காந்து பெருக்கிட்டு இருக்காரு, தொடச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து அப்படியே வந்துட்டு இருக்காரு. துஷார் இருக்கிறத பார்க்கல, துஷார் க்ளீன் பண்ணுறத அவர் பார்க்காம தான் வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டக்குன்னு வந்து மெரிச்சிட்டாப்புல, க்ளீன் பண்ண இடத்த மெரிச்சிட்டு அப்படியே நடக்கிறாரு. நடந்த உடனே துஷார் பார்த்த உடனே செம கோவம், நான் நானா அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சுளுக்கு எடுத்துருவேன்னு நேற்றுக்கு வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பார்ல அந்த வாட்டர் மேன் அகாடமியில், அந்த மாதிரி காண்டாயிட்டாப்புல. காண்டான உடனே நோ நானா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே பிரவீன் ராஜுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி தம்பி பார்க்காம வந்துட்டேன் சாரி அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அதை வந்து பெருசுப்படுத்துறாரு துஷார். நான் என்னண்ணா பார்க்காம வர, பார்த்து வரணும்ல, கண்ணு எங்கண்ணா வச்சுன்னு வர, கண்ணில் பார்த்து வானா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொன்னாப்புல. கையை நீட்டி பேசினாப்புல, கையில் வேற தொடப்பம் வேற வச்சிருக்காரு. பிரவீன் ராஜுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. டேய் பின்னாடா பார்க்காம வந்துட்டேன், என்ன பண்ணலான்ற, உன் வேலை நீ தான் கான்சியஸாக இருக்கணும், இப்போ நான் நடந்து வந்துட்டுருக்கேன், நான் உன்னை கவனிக்கல, அட்லீஸ்ட் நீயாவது கவனிச்சு ஆனால் அங்கேயே இருந்தா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம்ல, நீ ஏன்டா சொல்லாமல் விட்ட, நீ தாண்டா உன் ஒர்க்கில் வந்து கராராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. பட் துஷார் வந்து நோ, நீங்கள் தான் பார்த்து வரணும், எல்லாரையும் நான் பார்த்து இருக்க முடியும், பார்த்து வாங்க, கண்ணில் பார்த்து வாங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுறாரு மனுஷன். உடனே என்னடா இது பெருசாக ஏதோ வெடிக்குதுடா. ஏன்னா இவர் வந்து துஷார் இருக்கார்ல, அவர் கிட்ட கிட்ட போகிறாரு, பிரவீன் கிட்ட அடிக்கிற மாதிரி போகிறாரு. அடிக்கிற மீன்ஸ் அந்த பாடி லாங்குவேஜோட போகிறாரு. நானா நானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துடுறாங்க. அடுத்து கெமி கனி எல்லாருமே வந்துடுறாங்க. அப்புறம் நம்ம சபரநாதன், அதுக்கப்புறம் நமக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் எல்லாருமே கிட்ட கிட்ட போயிடுறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் போய் சொல்கிறார், நான் பிரவீன் அண்ணா அவன் எப்பவுமே அப்படி தானே பேசுவான், என்கிட்டே வந்து நானா அப்படின்னு தானே கேட்பான், உண்ணா அப்படின்னு சொல்ல வர்றாரு. துஷாரு சமக்கணும், நீ நானா இடையில சும்மா பேசிக்கிட்டு தேவையில்லாமலாம் பேசாத கம்முன்னு இருந்தா அப்படின்னு சொல்லி திவாகர் மேலே வேற கோவப்படுறாரு. அடேங்க அப்பா துஷாரு நீ வெறித்தனமான ஆளியாயோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. பிரவீனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே சொல்கிறாரு, டேய் நீ உன் வேலையில் கரெக்டாக இருந்திருக்கணும், நான் கவனிக்காமல் வந்துட்டேன், நீ கவனிச்சிருந்தா என்னை வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், நான் வராதனான்னு சொல்லியிருந்தா நான் நினச்சிக்க போகிறேன், இதுக்கப்புறம் நான் கான்சியஸாக வரேன்டா விடுறா அப்படின்றாப்புல. கேட்க மாட்டேங்கிறார் துஷார். அது எப்படின்னா நீ அது எப்படி நீ வரலாம் அப்படின்றாப்புல. Wantedly creating the scene. Actually அது எல்லாருக்குமே வலிக்கும் தான். அவர் அப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு, கையை போட்டு தொடச்சிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து மெரிச்சாக்கா கண்டிப்பாக எல்லாரும் கோவம் இருந்தான். பட் வாண்டடாக பண்ணியிருந்தா ஓகே, அவர் வாண்டடாக இல்லாமல் பண்ணும்பொழுது தான் மறுபடியும் மறுபடியும் பேசும்போது அது பிரச்சனையாகுது. சபரிநாதன் வந்து சொல்கிறாப்புல, நான் உடனே அவன் சின்ன பையன், நீ ஏன்னா அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா, நான் நான் சின்ன பையன்லாம் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் வந்து சின்ன பையனா நான் வீட்டில் எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்களா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு சபரிநாதன் கிட்ட. அவர் டேய் அப்படியாடா, சரிடா வணக்கம், நான் போயிட்டு வரேன்ப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போயிட்டார். அப்புறம் கெமி கனி இவங்கெல்லாம் சொல்லி புரிய வச்சாங்க, நீ சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் உன்னுடைய பாடி லாங்குவேஜ் தப்பு, அதே மாதிரி நீ பேசுகிற டோனும் தப்பு, அதனால் அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கப்பா, மற்றபடிக்கு உன் மேலே ஒரு குறையும் இல்லை, அதனால் கொஞ்சம் அமைதியாக உன் வேலையை பாரு, அண்ட் நாங்களும் கான்சியஸாக இருக்கிறோம், இதுக்கப்புறம் மெரிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொன்னதுக்கப்புறம் துஷார் வந்து கொஞ்சம் கூலானாப்பில். இல்லைன்னு வச்சுக்கோங்க சம்பவம் பண்ணியிருப்பாப்புல, பிரவீன் ராஜுக்கெல்லாம் மூஞ்சி வாயெல்லாம் உடஞ்சிருக்கும், அப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.